குரு பெயர்ச்சி நேரடி ஒளிபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் பையூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ஞானகுரு தட்சிணாமூர்த்தி குருபீடத்தில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:24 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பிரவேசிக்கிறார்.
12 ராசிக்கு அதிபதியான 12 அடி குரு பகவானுக்கு காலை 9 மணிக்கு கலச பூஜை, குரு பரிகார ஹோமமும், காலை 10 மணிக்கு பாலாபிஷேகமும்,
பகல் 11:45 மணிக்கு பரிகார கலச மகா அபிஷேகமும், பகல் 12:45 மணிக்கு குரு பகவானுக்கு அலங்காரமும், பகல் 1:24 மணிக்கு குரு பகவானுக்கு மகா தீபாராதனையும் நடைபெறும்.
பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம்.
விருப்பம் உள்ளவர்கள் ரூபாய் 100 செலுத்தி பாலாபிஷேகம் செய்யலாம். ரூபாய் 600 செலுத்தி யாக பூஜையில் கலந்து கொண்டு யாக கலசம், யாக குரு எந்திரம் மற்றும் குரு பிரசாதம் பெற்றுக்கொள்ளலாம்.
முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே பரிகார பிரசாதம் வழங்கப்படும்.
இந்நிகழ்ச்சி Koval TV TRK என்ற யூடியூப் சேனலில் நேரடியாக ஒளிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர்
தங்க நகைகளின் நாளையம் சஞ்சய் ஜுவல்லரி. 916 KDR BIS hallmark நகைகளுக்கு மிக மிக குறைந்த சேதாரம். தரம் என்றும் நிரந்தரம். சஞ்சய் ஜுவல்லரி, பெருமாள் கோவில் எதிரில், திருக்கோவிலூர்.
அனைவரும் வருக, குருவருள் பெறுக.